புது பெட் ஸ்ப்ரெட் எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? அதனால தான் காட்டினேன். புது பெட் ஸ்ப்ரெட் போட்டாச்சு. எஸ், நேற்று சிட்லப்பாக்கம் காரில் காலையில் ஷூட்டுக்கு போயாச்சு. வரும்போது ஜாலியாக ஆட்டோவில் வந்தாச்சு. ஆட்டோ ரைடும் பைக் ரைடும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காருக்குள்ளே இருந்தால் என்னை யாரோ அடைச்சி வச்சிருக்க மாதிரியே இருக்கும். நான் I'm free bird. More than வந்து சிட்லப்பாக்கத்துக்கும் நம்ம இருக்கிற ஏரியாவுக்கும் 20 கிலோமீட்டர் போயிட்டு வர 40 கிலோமீட்டர்.
ஸ்டார்ட்.
Yeah, it's me, Jeevitha. I'm from Namakkilpettai. You know about Namakkilpettai? Namakkal district, okay? இந்த கண்ணாடி வந்து இவனோட தான். ஏ ஹாய், ஏ ஹாய், கண்ணாடி உன்னது தானே பத்தியா? யா, ஓ அவனுக்கு தான் கடை வாங்கி போட்டேன். இது எனக்கு கொடுத்துருக்காங்க. என்னப்பா அது? சூர்யா ஹாய்.
சமோசாவும்.
ராகுல், ராகுல். ஏ, நான் நேற்று தானடா சொன்னேன் இது எங்கள் ஷூட்டிங்கில் தருவாங்கன்னு. பத்தியா? ஹாய் ஹாய்.
ஹாய், நான் காலையிலே ஹாய் போயிட்டேன்.
நீங்கள் போகாமல் உள்ளே விட மாட்டாங்கன்னு தெரியும்.
அருண்.
நீங்கள் என்ன
பிரேமா ரொம்ப எங்க வைக்காதீங்க, கொஞ்சம் டவுன் பண்ணுங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றீங்க.
நான் ஹீரோவோட குடும்பத்தில் அடிக்கடி போகிறதுனால அவங்க எல்லாமே எனக்கு ஆல்மோஸ்ட் செட் ஆயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களோட சந்தோஷம் நம்ம ராகுலோடையும் ஃபன் பண்ணிவிட்டு நம்ம தீபிகா படுகோன் அண்டு அபி அவங்களோட, அப்புறம் சாரு, நம்மளோட சாரு, பாட்டியம்மா இவங்களோட ஜாலியாக ஒரு ஃபன் மூமெண்ட்டு தான் இது. நிறைய வாட்டி நான் ஆட்டோலேயும் மேக்கப் போட்டு போய் நான் இறங்கியிருக்கேன்றதை காட்டியிருக்கேன், ரெஜிஸ்டர் பண்ணுறேன். இப்போ காரில் ஏறிட்டேன். போய் இறங்கும்போது வந்து கண்டிப்பாக மேக்கப்போட தான் இறங்குவேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், என் அசிஸ்டன்ட் தூங்கிட்டாங்க. பட் நான் எல்லா வேலையும் பார்த்துப்பேங்க. அவங்கள நான் எப்பயுமே எதுக்காகவும் எதிர்பார்க்க மாட்டேன். That is GV speciality. இவங்க மட்டும் இல்லை, எந்த அசிஸ்டன்ட்னாலும் நீங்கள் தைரியமாக கூப்பிட்டு கேட்கலாம். ஸோ சில பேர் எதுக்கு உனக்கு அசிஸ்டன்ட்ஸ் கூட திட்டுவாங்க. அவங்க பழப்ப நம்ம மண்ணள்ளி போடக்கூடாதுல்ல. இது நம்மளோட ஃபஸ்ட்டு டே.
இதெல்லாம் நான் வீடியோவா எடுக்கல தெரியுமா? First day.
So அந்த வீட்டையும் காட்டிடலான்னு காட்டினேன். ஸோ அந்த வீட்டோட first day Sophie and sir, Ilavarasu sir, Umarani, Sham, அப்புறம் மற்ற ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே இருப்பாங்க. வந்து இது வரைக்கும் இதை திங்க மாட்டேன் அதை திங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். நான் சாப்பிட்டுட்டு தான் இருப்பேன். நான் தான் இதுன்றதை அப்பப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். பன்னீர் சார் கதறி கொண்டு சீன் படிச்சுட்டே இருந்தார்.
சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படி சந்தோஷப்பட்டீங்க அப்படி எல்லாம் வேகமாக சொல்லாரு.
தெரிஞ்சவங்களோட ஒர்க் பண்ணுறதே ஒரு ஃபன் தான், ஒரு ஜாலி தான் இல்லையா?
எல்லாரும் இவ்வளோ தூரம் கேட்குறோமே, வாயை திறந்து பதில் சொல்கிறார பாரு.
அப்புறம் துரைமணி இருந்தான், அவனையும் சொல்ல மறந்துட்டேன்.
ஏய், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ?
ஸோ அதனால் எல்லாத்தையுமே போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்.
என்ன இருங்க, இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்னை குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு ஆளாளு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இதில் கண்டிப்பாக மருமகள் ஷூட்டிங் ஸ்பாட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 12:10க்கு மதியம் வரவேற்கிறேன்.
எஸ், ஃபுல்லாக எடுத்து போயாச்சு. நேற்று ஷூட்டிங் போயிட்டு வந்து என்ன பண்ணணுன்றதை பார்த்தோம். மீதி வீடியோஸ் இருக்குது, இதோடு சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ துணியெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். ஷூட்டிங் லக்கேஜஸ்லாம் ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். இந்த காய் சாப்பிட்டா நிறைய ஹீட்டான்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா இது சாப்பிட்டதுனாலே என்னன்னு தெரியல, பயங்கரமாக பாடி ஹீட் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி டேட் தேதி 3/7/2024. ஸோ இன்றைக்கி புதன்கிழமை. ஆஸ் யூஷுவல் பாருங்கள், நான் வந்து அந்த சப்ஜா விதை, அப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் பாதாம் பிஷின், இதை மூணையுமே போட்டு தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் காக்காக்கு சாதம். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நேற்று ஷூட்டிங் போயிட்டு வந்ததுனால பாத்திரம் கம்மியாக இருக்குது, ஏன்னா சமைக்கல. அதனால் இப்போ தெரியுதா ஜீவி எவ்வளோ சமைக்கிறேன். ஒரு ஆளாக இருந்தாலும் சமைச்சு 4 பேர் கொடுக்குறது அது வேறு. பட் இருந்தாலும் சலுப்படாமல் சமைக்கிறதுக்கு நீங்கள் என்னை அப்ரிஷியேட் பண்ணணும். அது இல்லாமல் நம்மளோட ரொம்ப நல்ல டிஷ் வந்து அடுப்பு எரியுதான்னு பார்த்துக்கிட்டேன். எரியுது, சிம்மில் தான் வச்சுட்டு போயிருக்கேன். ஸோ அதான் எரியுதான்னு பார்த்துக்கிட்டேன். நம்மளோட பச்சைப்பயிறு தோசை ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. மேபி ரொம்ப ஹீட்டானாலும் ஸோ அந்த பச்சைப்பயிறு அன்றைக்கி ஊற வச்சுட்டு போனோம் இல்லையா, அது அப்படியே தான் இருக்குது. நம்மளோட ஃபேவரட் இப்போ வந்து வெள்ளைக்கிழங்கா. இது வந்து கிலோ 600 ரூபாங்க. இங்கே அப்படி தான் போடுறாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு 100 ரூபா, அரை கிலோனா 25 ரூபா, 30 ரூபா. ஸோ கிழங்கா மீன், வெள்ளைக்கிழங்கா. அதுக்கப்புறம் லைஃப் டைமில் இன்றைக்கி தான் நான் வந்து ஜீவி முட்டை குழம்பு வச்சுருக்கேன், பார்த்தாலே தெரியும். ஸோ இதெல்லாம் இந்த குழம்பெல்லாம் வந்துச்சுன்னா என் தம்பி ஞாபகம் தான் வரும் எனக்கு. ஸோ தயிர் வந்து காக்காக்கும் பூனைக்கும் சாதம் போட்டு மீதி வச்சுருக்கேன். இந்த தயிர் வந்து இங்கே உர ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இப்படி தாங்க ஜீவி டேஸ் இன்றைக்கி போகுது. இன்றைக்கி 2 ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். இன்றைக்கி ஜோ டார்லிங் வேறு வரேன்னு சொல்லிச்சு வீட்டுக்கு. நான் வேறு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். சாரி ஜோ, நீ வீடியோ பார்த்தீங்கன்னா சாரி கேட்டுக்கிறேன். நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். நாளைக்கு என்ன கொஞ்சம் பிஸி ஷெடியூல் இருக்குது, இருந்தாலும் வர சொல்லியிருக்கிறேன். இந்த சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வீடு ஒதுக்குறது இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 2 o'clock கிளம்பணுன்னா ஒரு 4 o'clock வந்துடுவேன். வந்துட்டு ஒரு 5 o'clock அந்த மாதிரி நான் முகப்பேர் கிளம்பிடுவேன். போயிட்டு வந்துட்டு உங்களை லைவ்ல மீட் பண்ணுறேன். ஓகே, பாய். அந்த கம்பு சோறு வேறு மீதி அப்படியே இருக்குது, பார்க்கலாம். பாய்.